ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து tenth Social Scienceலேருந்து ரெண்டு லெசனோட பாக்ஸ் கண்டென்ட் வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவின் அமைவிடம் ப்ளஸ் வந்து இந்தியாவின் பருவ காலநிலை சம்மந்தமான லெசன் பார்க்க போகிறோம். அதில் உள்ள இம்பார்ட்டண்ட்டான book content, box content. First பாருங்கள், ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் வந்து அமராவதி நகர் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஹைதராபாத் நகரம் ஆந்திர பிரதேசம் ப்ளஸ் தெலுங்கானா மாநிலத்தின் வந்து தலைநகராக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த இயர் நோட் பண்ணிக்கோங்க. ஆந்திர பிரதேசத்தோட மறுசீரமைப்பு சட்டம்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் இது பண்ணியிருப்பாங்க, ஏற்றிருப்பாங்க. அந்த சட்டத்தின்படி தான் ஹைதராபாத் வந்துன்னா ஆந்திரா ப்ளஸ் தெலுங்கானாக்கு வந்து தலைநகரமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஓகே, இந்த இது நல்லா பார்த்துங்க. ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் வந்து அமராவதி நகர். ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஹைதராபாத் நகரம் வந்து ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் தலைநகரமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, ஆரவள்ளி மலைத்தொடர் உலகிலேயே மிக பழமையான ம- மடிப்பு மலைத்தொடர் அப்படிங்கிறாங்க. நமக்கு கேள்வி எப்படி அமையலாம் அப்படின்னா வந்து உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் வந்து எது அப்படின்னு ஆப்ஷனில் வந்து ஆரவள்ளி மலைத்தொடர், இமயமலையும் வச்சுருவாங்க. ஆனால் நமக்கு ஆன்சர் வந்து ஆரவள்ளி மலைத்தொடர் தான். ஆரவள்ளி மலைத்தொடர் தான் உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர். அடுத்து பாருங்க, இமயமலை பற்றி. இமயமலை வந்து பல சிகரங்களின் வந்து இருப்பிடமாக உள்ளது. உலகில் உள்ள ஏனைய மலைத்தொடர்களை காட்டிலும் அதிகமான சிகரங்களை கொண்டுள்ளது இமயமலை அப்படிங்கிறாங்க. அதில் அடுத்த ப கண்டென்ட் தான் ரொம்ப முக்கியம். உலகிலேயே உயரமான சிகரங்கள்னா பதினாலு உயரமான சிகரங்கள் இருக்குது. அதில் ஒன்பது சிகரங்கள் வந்து இமயமலை தான் கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இமயமலை பல சிகரங்களின் இடு இருப்பிடமாக உள்ளது. உலகில் உள்ள ஏனைய மலைத்தொடர்களை காட்டிலும் அதிகமான சிகரங்களை கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. உலகில் உள்ள பதினாலு உயரமான சிகரங்களில் ஒன்பது சிகரங்கள் வந்து தன்னகத்தே கொண்டுள்ளது. ரொம்ப இம்பார்ட்டண்ட். உலகிலே பதினாலு உயரமான சிகரம், அதில் ஒன்பது சிகரங்கள் வந்து எதில் இருக்குது? இமயமலையில் இருக்குது. இது வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட் இம்பார்ட்டண்ட்டு ரொம்ப நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதை பொறுத்துகவாகவும் கேட்குறாங்க, டைரெக்டாகவும் கேட்குறாங்க, நல்லா பார்த்துங்க. காரகோரம் கணவாய் எங்கே இருக்குன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்குது. ஜொசிலா சிப்கிலா கணவாய் இமாச்சல பிரதேசம். பொமிலா கணவாய் வந்து அருணாச்சல பிரதேசம். நாதுலா ஜலப்புலா கணவாய் வந்து சிக்கிம். இதுதான் வந்து இமயமலையின் மிக முக்கியமான கணவாய்கள் அப்படிங்கிறாங்க. ஸோ இமயமலையில் முக்கியமான கம கணவாய்கள் எங்கெங்கே இருக்குது? ஜம்மு அண்ட் காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், சிக்கிம். அதில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் என்ன கணவாய் இருக்குது? காரகோரம் கணவாய். இமாச்சல பிரதேசத்துலேருந்து ஜொசிலா கணவாய், ஷிப்கிலா கணவாய் இருக்குது. அருணாச்சல பிரதேசத்துலேருந்து பொமிடிலா கணவாய். சிக்கிமில் என்னென்ன கணவாய் இருக்குது? நாதுலா ஜலப்புலா கணவாய் வந்து சிக்கிமில் இருக்குது.
அடுத்து பாருங்க, ஹைபர் கணவாய், போலன் கணவாய் வந்து இருக்குது. அந்த ஹைபர் கணவாய் வந்து எதில் இருக்குது அப்படின்னா பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கிறதா வந்து ஹைபர் கணவாய் அப்படிங்கிறாங்க. பாகிஸ்தானில் உள்ள போலன் கணவாய் வந்து இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள மிக முக்கிய கணவாய் அப்படிங்கிறாங்க. ஸோ ஹைபர் கணவாய் அப்படின்னா பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானை இணைக்குது. பாகிஸ்தானில் உள்ள போலன் கணவாய் தான் வந்து இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள ஒரு முக்கிய கணவாய் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஆறுகள் பாருங்க, இமயமலை ஆறுகள், தீபகற்ப ஆறுகள். இது இமயமலை ஆறுகள்னா வற்றாத நதிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா வந்து இமயமலை ஆறுகள் அப்படிம்பாங்க. தீபகற்ப ஆறுகள் அப்படின்னா வந்து மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி சொல்லுவோம். அதில் நர்மதை, தபதியுமே தீபகற்ப ஆறுகள் தான். ஸோ இமயமலை ஆறுகள் சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. தீபகற்ப ஆறுகள்னா நர்மதை, தபதி, மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி. எப்பயுமே ஒரு லெசனோட பாக்ஸ் கண்டென்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மேபி கேள்விகள் வந்து அதுலேருந்து கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் மினிட்ல உங்களால் வந்து லெசன்ஸ் வந்து ரிவைஸ் பண்ண முடியலை, ரிவிஷன் பண்ண டைம் இல்லை அப்படிங்கிறது வந்து நீங்கள் எந்தெந்த லெசன்லாம் படிச்சிருக்கீங்களோ அந்த லெசனோட பாட சுருக்கத்தை பார்த்துட்டு போயிருங்க. இங்கே பாருங்க, இந்தியா வந்து ஐந்து இயற்கை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறாங்க. வடக்கு மலைகள், வடபெரும் சமவெளிகள், தீபகற்ப பீடபூமிகள், பாலைவனம், கடற்கரை சமவெளிகள், தீவுகள். நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா இமயமலை. அந்த இமயமலை வந்து வடக்கு மலைகளில் தான் வரும். டிரான்ஸ் இமயமலை, இமயமலை, அப்புறம் வந்து என்ன பூர்வாஞ்சல் இமயமலைகள்லாம் வரும். ஸோ நீங்கள் அதை பார்த்து உள்ள உள்ள புக் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாகவே படிக்கலாம். இமயமலைகள் வந்து இந்த பெரும் பிரிவுகள் வந்து வடக்கு மலைகளில் தான் வரும். அடுத்து பாருங்க, வடக்கு மலைகள், அந்த அடுத்த லைனே இருக்கு பாருங்க. வடக்கு மலைகள் தான் மூன்று பிரிவுகளை கொண்டது. இமயமலை தான் டிரான்ஸ் இமயமலை, இமயமலை பூர்வாஞ்சல், இமயமலை டிரான்ஸ் இமயமலை, இமயமலை பூர்வாஞ்சல் இமயமலை. அந்த பூர்வாஞ்சல் இமயமலை வந்து கிழக்கு இமயமலைன்னு கூட வந்து சொல்லுவாங்க. இதே டிரான்ஸ் இமயமலைனா அந்த இமயமலையிலே மேற்கு பக்கம் இருக்கிறதா வந்து டிரான்ஸ் இமயமலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து திபெத்தியன் மலைன்னு கூட வந்து டிரான்ஸ் இமயமலையை சொல்லுவாங்க. அடுத்து இமயமலையை வந்து மூன்று இதாக பிரிப்பாங்க. இமாத்ரு, இமாச்சல், இமாத்ரு இமாச்சல் வந்து சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து சிவாலிக் இமயமலை வந்து சொல்லுவாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வடக்கு மலைகள் வந்து மூன்று பிரிவுகளை கொண்டது. டிரான்ஸ் இமயமலை, இமயமலை, பூர்வாத்ரி அல்லது கிழக்கு இமயமலைகள். வடபெரும் சமவெளிகள்னு என்ன சொல்றாங்கன்னா ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளின்னு நான்கு பிரிவுகளாக உள்ளது அப்படிங்கிறாங்க. தீபகற்ப பீடபூமி வந்து ரெண்டு பிரிவுகளை உடையது. மத்திய உயர்நிலம், தக்கான பீடபூமி. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் லட்சத்தீவுகள் வந்து இந்தியாவில் உள்ள இரு பெரும் தீவுகள் அப்படிங்கிறாங்க. இந்தியாவின் வடிகால் அமைப்பு வந்து வட இந்திய ஆறுகள், தீபகற்ப ஆறுகள். ஸோ அந்த வட இந்திய ஆறுகள் தான் வற்றாத ஆறுகள் அப்படிம்பாங்க. கங்கை, சிந்து, பிரம்மபுத்திரா. தீபகற்ப ஆறுகள்னா தான் சொன்னோம் நர்மதை, தபதி, மகாநதி, கிருஷ்ணா, கோதாவரி, காவிரி இதெல்லாம் வரும். அதில் வந்து நர்மதை, தபதி, மாஹி, சபர்மதி வந்து அரபிக்கடலில் வந்து கலக்கின்றன. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துங்க. நர்மதை, தபதி, மாஹி, சபர்மதி இதெல்லாம் அரபிக்கடலில் கலக்குது. மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி வந்து கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் வந்து கலக்குது அப்படிங்கிறோம். ஸோ நம்ம இது வந்து இதுவரையும் பார்த்தது வந்து ஒரு லெசனோட பாக்ஸ் கண்டென்ட்டு. அதில் என்ன ரொம்ப முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆந்திராவுக்கு வந்து என்ன அமராவதி தான் ஹெட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் வந்து தெலுங்கானா ப்ளஸ் வந்து ஆந்திராவுக்கு வந்து ஹைதராபாத் வந்து ஹெட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த சட்டத்தின்படி அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இயற்றப்பட்ட ஆந்திர மறுசீரமைப்பு சட்டத்தின்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வந்து ஹைதராபாத் வந்து ஆந்திராவுக்கு வந்து ஹெட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து இமயமலைனா வந்து சிகரங்கள் அதிகமாக கொண்டது. உலகில் உள்ள சிகரங்களில் உலகிலேயே மொத்தம் பதினாலு சிகரங்கள் தான் வந்து அதிகம். அதில் ஒன்பது சிகரங்கள் வந்து இமயமலையில் வந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துருக்கோம். அடுத்து என்ன பார்த்தோம்னா ந ஆறுகளே வந்து தீபகற்ப ஆறுகள், அடுத்து வந்து என்ன வ வற்றாத ஆறுகள் வந்து பார்த்துருக்கோம். வட இந்தியாவில் வந்து சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா வரும். தென்னிந்தியாவில் வந்து என்னென்ன வரும்? தீபகற்ப ஆறுகள் வந்து நர்மதை, தபதி, காவிரி, கிருஷ்ணா, கோதாவரி இதெல்லாம் வந்து என்ன தீபகற்ப ஆறுகளில் வந்து வரும். அதில் வந்து நர்மதை, தபதி, மாஹி இதெல்லாமே வந்து அரபிக்கடலில் கலக்கும். மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி எல்லாம் வந்து கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடா கடலில் கலக்கும். இது வந்து இந்தியாவின் காலநிலை பற்றின பாக்ஸ் கண்டென்ட். சமச்சீர் காலநிலை அப்படின்னா வந்து என்னென்னா பிரிட்டிஷ் காலநிலை. இது கேட்பாங்க பார்த்துங்க. ஒரு சமச்சீர் காலநிலை அப்படின்னா வந்து பிரிட்டிஷ் காலநிலைன்னு அழைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா வந்து இது வந்து அதிக வெப்பமுடையதாகவும் இருக்காது, ரொம்ப குளிராகவும் இருக்காது அப்படிங்கிறாங்க. சமச்சீர் காலநிலைக்கு இன்னொரு பேர் தான் பிரிட்டிஷ் காலநிலை. அதிக வெப்பமுடையதாகவோ அதிக குளிருடையதாகவோ இருக்காது. இது கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியில் காலநிலை பற்றி கேட்டிருக்காங்க. வானிலை அப்படின்னா வந்து வளிமண்டலத்தின் அந்த ஒரு நாளில் நிலவுற வளிமண்டலத்தின் தன்மை தான் வானிலை. இதே காலநிலை அப்படின்னா ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு வருஷத்துக்குள்ள சராசரி வானிலை தான் காலநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. வானிலை என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உள்ள வளிமண்டலத்தின் தன்மையை குறிப்பது. வானிலை என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உள்ள வளிமண்டலத்தின் தன்மையை குறிப்பதான் வானிலை. இதே காலநிலை அப்படின்னா வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியின் சுமார் முப்பது டு முப்பத்தைந்து ஆண்டு சராசரி வானிலையை குறிப்பது தான் வந்து காலநிலை அப்படிங்கிறாங்க. ஸோ வானிலை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உள்ள வளிமண்டலத்தின் தன்மையை குறிப்பது. அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. காலநிலை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியும் சுமார் முப்பது டு முப்பத்தைந்து ஆண்டு கால சராசரி வானிலையை குறிப்பதான் காலநிலை. இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, மவுண்ட் சிண்ட்ரோமில் தான் அது மிகவும் நமக்கு வந்து என்ன ஒரு வருஷத்துக்கே வந்து பெய்கிற மழையின் அளவு வந்து நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியாவுக்கு மழையின் அளவு. நமக்கு வந்து அதிக மிக அதிகமாக மழை அளவு வந்து பெறும் பகுதி எது அப்படின்னா வந்து மேகாலயா. மேகாலயால வந்து மவுசின்ரோம்ங்கிற இடத்துல தான் எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யுதுன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு சென்டிமீட்டர் மழை பெய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உலகில் மிக அதிக மழைப்பொழிவு பெறும் பகுதியான மவுசின்ரோம் வந்து மேகாலயாவில் இருக்குது. ஸோ எவ்வளோ மழை பொழியுது? ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு centimetre, one one four one centimetre note பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்தோன்னா இது பருவக்காற்று இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கேட்பாங்க. குளிர்காலம், கோடைகாலம், தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று. நமக்கு அதிகமான மழைப்பொழிவை கொடுக்குறதே வந்து வடகிழக்கு பருவக்காற்றுன்னு தான் சொல்லுவோம். வடகிழக்கு பருவக்காற்று வந்து பின்னடையும் பருவக்காற்று அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தென்மேற்கு பருவக்காற்று தான் வந்து நமக்கு இந்தியாவுக்கு வந்து எழுபத்தைந்து பர்சன்டேஜ் மழைப்பொழிவை கொடுக்குறதே தென்மேற்கு பருவக்காற்று தான். வடகிழக்கு பருவக்காற்று வந்து முப்பத்தைந்து பர்சன்டேஜ் தான் வந்து கொடுக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு அதிக மழைப்பொழிவு கொடுக்குறது வந்து வடகிழக்கு பருவக்காற்று. அதை வந்து பின்னடையும் பருவக்காற்று அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மந்த்தை தெரிஞ்சுக்கோங்க. மேபி வந்து இதை பொறுத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்குது. குளிர்காலம் வந்து எந்த மாதம் அப்படின்னா ஜான்வரி டு பிப்ரவரி மந்த்து அப்படிங்கிறாங்க. கோடை காலம்னா வந்து மார்ச் டு மே. இதை நீங்கள் நீங்கள் நம்ம ரியல் டைமில் நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னாவே இதை எழுதிடலாம். கோடை காலம்னா வந்து மார்ச் முதல் மே வரை. தென்மேற்கு பருவக்காற்று காலம் வந்து இதை பாருங்கள், தென்மேற்கு பருவக்காற்று காலம் அல்லது வந்து மழைக்காலம் அப்படின்னா வந்து ஜூன் டு செப்டம்பர் அப்படிங்கிறாங்க. வடகிழக்கு பருவக்காற்று என்ன சொல்றேன்னா அக்டோபர் டு டிசம்பர். குளிர்காலம் ஜான்வரி டு பிப்ரவரி, கோடைக்காலம் மார்ச் டு மே. தென்மேற்கு பருவக்காற்று அப்படி இல்லைன்னா அது மழைக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜூன் டு செப்டம்பர். வடகிழக்கு பருவக்காற்று காலம் இல்லைன்னா பின்னடையும் பருவக்காற்று காலம்னா அக்டோபர் டு டிசம்பர். தமிழ்நாட்டுக்கு வந்து வடகிழக்கு பருவக்காற்று தான். இந்தியா லெவலில் வந்து வடகிழக்கு பருவக்காற்றோட மழைப்பொழிவு எவ்வளவுன்னா முப்பத்தைந்து பர்சன்டேஜ், தென்மேற்கு பருவக்காற்றுனா எழுபத்தைந்து பர்சன்டேஜ். மேபி கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, புலிகள் பாதுகாப்பு திட்டம். புலிகள் பாதுகாப்பு திட்டம் வந்து எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தான் கொண்டு வந்திருப்பாங்க. இதோட நோக்கம் வந்து என்ன அப்படின்னா புலிகளை பாதுகாக்கவும் அதன் எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கவும் அதிகரிக்கும் நோக்கத்தோடும் புலிகள் பாதுகாப்பகங்கள் வந்து தொடங்கப்பட்டன அப்படிங்கிறாங்க. ஸோ புலிகள் பாதுகாப்பு திட்டம் தான் நமக்கான கேள்வி. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. புலிகள் பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அடுத்து இந்த லெசனில் உள்ள பாடச்சுருக்கம் இந்த ஃபர்ஸ்ட் லைனே இதில் எடுத்திருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்டிருக்காங்க, இந்தியாவோட காலநிலை வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்தியாவின் காலநிலை அப்படின்னு வந்து ஒரு அயன மண்டல பருவக்காற்று காலநிலை தான் இந்திய காலநிலை அப்படிம்பாங்க. இந்தியாவில் வந்து நான்கு பருவகாலங்கள் வந்து இருக்குது. குளிர்காலம், கோடைகாலம், தென்மேற்கு பருவக்காற்று காலம், வடகிழக்கு பருவக்காற்று காலம். குளிர்காலம்னா என்ன சொன்னோம்? ஜான்வரி டு பிப்ரவரி. கோடை காலம்னா வந்து மார்ச் டு மே வரும். தென்மேற்கு பருவக்காற்று காலம் அப்படின்னா என்ன சொன்னோம்? ஜூன் டு செப்டம்பர் வரும். ஜூன் டு செப்டம்பர் கரெக்டு. வடகிழக்கு பருவக்காற்று காலம்னா அக்டோபர் டு டிசம்பர் தான் வரும். ஸோ அந்த மந்த் நல்லா பார்த்துக்குங்க. மனிதனின் நேரடி அல்லது மறைமுக தலையீடின்றி இயற்கை சூழலில் வளரும் தாவர இனத்தை வந்து இயற்கை தாவரங்கள். கே ஏன்னா பாட சுருக்கத்திலேருந்து கேள்விகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. இயற்கை தாவரங்கள்னா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துங்க. மனிதனோட நேரடி அல்லது மறைமுக தலையீடு இன்றி இயற்கை சூழலில் வளரும் தாவர இனத்தை இயற்கை தாவரங்கள் அப்படிங்கிறாங்க. இது வந்து இயற்கை தாவரங்கள் வந்து அயனமண்டல பசுமை மாறா காடுகள், அயனமண்டல இலையுதிர் காடுகள், அயனமண்டல வறண்ட காடுகள், பாலை மற்றும் அரை பாலைவன காடுகள், மலைக்காடுகள், ஆல்பைன் காடுகள், சதுப்பு நில காடுகள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன அப்படிங்கிறாங்க. உயிர்கோள காப்பகங்கள் என்பது நிலம் மற்றும் கடலோர பகுதிகளில் பாதுகாக்கப்பட்ட சுற்றுச்சூழல் மண்டலம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதில் ரெண்டு மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதில் இந்த பாடச்சுருக்கத்தில் ஃபர்ஸ்ட் லைனே கேட்டிருக்காங்க. இந்தியாவின் காலநிலை என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அயனமண்டல பருவக்காற்று காலநிலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து ரெண்டு லெசனுக்கான பாக்ஸ் கண்டென்ட் வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஏன்னா இதுலேருந்து கேள்விகள் வந்து இடம்பெறுது. பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.